السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عليما. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. صدق الله العليم. قال نبينا صلى الله عليه وسلم: إن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، شر الأمور محدثاتها وكل محدثة بدعة كل بدعة ضلالة وكل ضلالة في النار. எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் மாபெரும் கிருபையினால் புனித ஜும்மா தொழுகைக்காக இங்கே நாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். அந்த வல்ல நாயனின் சாந்தியும் சமாதானமும் நம் உயிரினும் மேலான நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபியின்கள், சபோ தாபியின்கள், இந்த ஏகத்துவ கொள்கையை உலகமெங்கும் எடுத்துச் சொல்லிய நல்ல அறிஞர்கள் அனைவர் மீதும், குறிப்பாக இங்கே வந்து அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக, அர்சின் நிழலில் என்ற தலைப்பு இங்கே தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. இந்த தலைப்பு தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கான காரணம் என்னவென்றால், இந்த உலகத்திலே இந்த அரபு நாடுகளில் வாழக்கூடிய நாம் கடுமையான வெப்பங்களை சந்திக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். 50 டிகிரி 52 டிகிரி வரைக்கும் வெப்பம் சென்று கடுமையான உஷ்ணத்திற்கு ஆளாகக்கூடியவர்களாகவும், அதனால் ஏற்படக்கூடிய அந்த அவதிகளை, அதனால் ஏற்படக்கூடிய சிரமங்களை நாம் கண்டு வருகின்றோம்.
இந்த வெப்ப சாதாரண இந்த வெப்பத்தையே பல ஆயிரக்கணக்கான கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கக்கூடிய, பல லட்ச கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கக்கூடிய சூரியனுடைய இந்த வெப்பத்தையே இந்த மனிதனுடைய உடல் தாங்க முடியவில்லை என்றால், அந்த மறுமை நாளில் அல்லாஹ் விசாரிக்கக்கூடிய அந்த மஹ்சர் மைதானத்தில் ஒரு மைல் தூரத்தில் கொண்டு வந்து நிற்பாட்டக்கூடிய அந்த சூரியனுடைய வெப்பத்தை தாங்கிக் கொள்ளக்கூடிய சூழ்நிலையில் மனிதன் இருப்பானா? ஏன்னா மறுமையை நம்பி வாழக்கூடிய நாம் அந்த அல்லாஹ்வுடைய அந்த விசாரணை நாள் சாதாரண இன்று செல்லக்கூடிய ஒரு நாள் மாதிரி ஒரு நாள் கிடையாது. ஒரு நாள் தான் விசாரணை என்பது. ஆனால் இன்று இருக்கக்கூடிய ஒரு நாள் மாதிரியான ஒரு நாள் கிடையாது அந்த நாள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, ஹம்சீன அல்ஃப சனத்தின் மிம்மா தஉத்தூன், 50,000 வருடங்களுக்கு சமமான அந்த ஒரு நாள். உலகத்தில் உள்ள அத்தனை மக்களை விசாரிக்கணுமா இல்லையா? அல்லாஹ்வுக்கு நொடிப்பொழுது நம்மளுடைய கணக்கு வழக்குகள் எல்லாம் அல்லாஹ்ட்ட தயாராக இருக்கிறது, ரெடியாக இருக்கிறது. இக்ரா கிதாபாக இந்த அவன் புத்தகத்தை நீ படிச்சு பார்த்து நல்லா சொல்லிடுவான். அவன் பார்த்துட்டு அவன் ஆச்சரியப்படுவான், என்ன இது புத்தகம், மாலி ஹாதல் கிதாப், இது என்ன புத்தகம், இது ஒரு பெருசையும் உடலை ஒரு திருசையும் உடலை எல்லாம் முழுசா இருக்குது அப்படின்ட்டு அவனே சாட்சி சொல்லிடுவான். தனக்கு எதிராக அவனே சாட்சி சொல்லக்கூடியவனா இருப்பான். தேவையே கிடையாது. தூக்கி நரகத்தை தூக்கி வீசுறான்னு வீசிட்டு போயிட்டே இருக்கலாம். சொர்க்கத்திற்கு அனுப்பக்கூடியவர்களை சொர்க்கத்துக்கு அனுப்பிடலாம். அல்லாஹ் விசாரணை என்பது தேவையே கிடையாது. இருந்தாலும் அல்லாஹ் நீதியாளனாகவும் நேர்மையாளனாகவும் இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் எல்லா மக்களும் முன்னாடி வைத்துக் கொண்டு இவன் என்ன தவறு செய்தான், இவன் இந்த நல்லது செய்தான் என்பதை அது ஒரு கௌரவமாகவும் ஒரு இழிவாகவும் ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக தான் அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான், நான் ஒரு அதிபதி இருக்கிறேன், நான் வந்து கியாமத் நாளுடைய மறுமை நாளுடைய ஒரு அதிபதியா நான் இருக்கிறேன். நல்லா சொல்றானா இல்லையா? அல்ஹம்து சொல்றான், மாலிகி யௌமித்தீன், நீ தீர்ப்பு நாளுடைய அதிபதி நான் தான். அங்க நான் சொல்லுவதுதான் சட்டம். நான் எவனுக்கு எதிராக என்ன செய்தாலும் எவனும் என்ன கேட்க முடியாது. இங்க உங்க இஷ்டத்துக்கு நீங்க என்ன வேணாலும் செஞ்சிடலாம், ஆடி விடலாம். அங்க நான் சொல்லுவதுதான் சட்டம். எனக்கு எதிராக எவனும் எந்த வாயையும் திறக்க முடியாது, எல்லாருடைய வாயிலும் சீல் வைக்கப்படும் என்றெல்லாம் அல்லாஹ் சொல்றானா இல்லையா? அங்க தான் தான் ராஜா என்பதை நிரூபிப்பதற்காக தான் ஒருவன் தான் நீதிபதி, எனக்கு எதிராக எவனும் எந்த சட்டத்தையும் எந்த பேச்சையும் மூச்சையும் விட முடியாது என்பதை நிரூபிப்பதற்காகவும் அல்லாஹ் தன்னுடைய அந்த அரசாட்சியை நிலைநாட்டுவதற்காக அல்லாஹ் அப்படி ஒரு ஏற்பாடு செஞ்சிருக்கிறான். ரெண்டாவது, நம்மளும் மன அமைதி பெற வேண்டும். ஒருத்தனுக்கு அறிக்கக்கூடிய தீர்ப்பு அவன் என்னத்தினால அவன் சொர்க்கத்துக்கு போறான் அவனுக்கே தெரிந்தாலும் மற்றவர்களும் பார்க்கக்கூடிய விதத்தில் அல்லாஹ் அப்படி ஒரு செட்டப்பை ஏற்படுத்திருக்கிறதுனால அந்த 50,000 வருஷத்திற்கு சமமான அந்த ஒரு நாள் விசாரணை. சூரியன் வந்து எங்க கொண்டு வந்து நிப்பாட்டப்படும்? ஒரு மைல் தூரத்தில் கொண்டு வந்து நிப்பாட்டப்படும். மனிதன் வந்து அவனுடைய பாவத்திற்கு ஏற்ப, அவன் செய்த தீமைக்கு ஏற்ப அவனுடைய உடலிலிருந்து வேர்வை வழிஞ்சு கொண்டே இருக்கும். இன்னைக்கு அடிக்கக்கூடிய இந்த ருத்துபா இதெல்லாம் நம்மளுக்கு பெருசா தெரியுது. வெளியில வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு இந்த 40 டிகிரி வெயில், 35 டிகிரி வெயில், இதுல நம்ம ஊர்ல அடிச்சா கூட செத்து போயிடுறாங்க. இந்த வெயிலின் காரணமாக, உச்சகட்டமான வெயிலின் காரணமாக பலியினுடைய எண்ணிக்கை அதிகமாயிடுச்சு இப்படிலாம் சொல்றாங்க. இந்த மக்களுக்கு வந்து கடுமையான வெயிலா இருந்தாலும் அவர்கள் பழகி கொண்ட காரணத்தினால் வெயில் கடுமையா இருக்குது. ஆனா இன்னைக்கு அதையெல்லாம் அனுபவிக்கக்கூடியது யாரா இருக்கிறோம்? இந்த பாமர மக்களாகி நம்ம தான் இருக்கிறோம். அரபிகள் கூட என்ன செய்யலாம், உள்ள போனாலும் ஏசி, வெளியே வந்தாலும் ஏசி, டாய்லெட் போனாலும் ஏசி, காருக்குள்ள போனாலும் ஏசி. அவன் வந்து இந்த வாழ்க்கையை விட்டு தப்பிச்சிட்டாலும் மறுமையில் அப்படி ஒரு நிலைமை இருக்கிறது.
என்பதை உணர்த்துவதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க, அல்லாஹ் வந்து மறுமை நாள்ல தன்னுடைய அரிசுக்கு கீழே ஒரு நிழல் இருக்கும். அந்த ஒரு நிழலை தவிர வேறு எந்த ஒரு நிழலுமே இருக்காது. சபுஆத்துன் யுலில்லுஹுமுல்லாஹு ஃபி லில்லிஹி யௌமலா லில்ல இல்லா லில்லு. அல்லாஹ்வுடைய அரிசுக்கு கீழே உள்ள நிழலை தவிர, அல்லாஹ்வுடைய நிழலை தவிர வேற எந்த விதமான நிழலும் இல்லாத அந்த நாளில் அல்லாஹ் என்ன செய்யறான், 7 கூட்டத்தினருக்கு என்ன செய்யறான், நிழல் கொடுக்குறான் அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இதுல வந்து நிழல் கொடுக்குறான்னா சாதாரண நம்ம நினைச்சிடக்கூடாது. வெயில் உச்சகட்டமா இருக்கிறது. நீங்க பாலைவனத்துல பிரயாணம் பண்ணி போய் கொண்டிருக்கிறீங்க. போய் கொண்டிருக்கும் போது உங்களுக்கு வெயிலினுடைய உச்சகட்டத்தை தாங்க முடியாம இருக்கக்கூடிய நேரத்துல ஒரு மரத்தினுடைய நிழல் கிடைச்சா உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஒரு மரத்தடியில ஒரு நிழல் கிடைச்சா எப்படி இருக்கும்? பொதுவாக வெயில் நிழல்லே இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு நிழலுடைய அருமை தெரியாதுங்க, எப்பயுமே தெரியாது. எந்த சொகுசாக இருக்கக்கூடியவனுக்கு கஷ்டத்தினுடைய அருமை தெரியாது. எந்த ஒன்றுமே ஆப்போசிட்டா இருக்கக்கூடியது நல்லா இருக்கிறவனுக்கு தெரியவே தெரியாது. ஆனா எப்ப தெரியும் நம்ம அதனுடைய அருமை, கஷ்டத்தினுடைய அருமை, மகிழ்ச்சி சந்தோஷத்தினுடைய அருமை எப்ப தெரியும்? கஷ்டப்பட்டு கொண்டிருக்கக்கூடியவனுக்கு ஒரு 10,000 ரூபாய் கூட கையில் கொடுத்தோம்னா அந்த 10,000 அவனுக்கு பெருசா தெரியும். 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்கிட்டு இருக்கவனுக்கு 10,000 ரூபாய் கையில் கொடுத்தவங்க கொஞ்சம் தெரியாது, பெருசாவே தெரியாது. வெயிலையே கிடந்து கஷ்டப்படக்கூடியவனை கொண்டு போய் ஏசி ரூம்ல உட்கார வச்சோமாக்க ஏசினா என்ன அப்படின்னு தெரியும். பெரிய சாஃப்ட்வேர் இன்ஜினியர், கம்ப்யூட்டர் இன்ஜினியர், ஏசியில வேலை பார்க்கக்கூடியவங்களுக்கு ஏசியை பத்தி என்ன தெரியாது. அவங்களுக்கு ஏசியை பத்தி அதனுடைய அருமைகள், அதனுடைய பெருமைகள் எதுவுமே தெரியாது. எப்ப போனாலும் ஏசியில இருக்கிறாங்க, வராங்க போறாங்கன்னு அவங்க இதை அதை பத்தி ஒன்றும் தெரியாது. யாருக்கு தெரியும்? வெயிலே கிடந்து கஷ்டப்படக்கூடியவன், வெயிலே கிடந்து வேலை பார்க்கக்கூடியவன், பாலைவனத்தில் கஷ்டப்படக்கூடியவன், அந்த மாதிரி இருக்கக்கூடிய நேரத்தில் அவனுக்கு ஒரு நிழல் கிடைத்தால் அவன் எவ்வளவு சந்தோஷப்படுவான். அப்படி ஒரு இடம் அந்த இடம். எந்த ஒரு நிழலும் இருக்காது அந்த நாளில். 50,000 வருஷத்திற்கு சமமான அந்த நாளில் வேற எந்த விதமான நிழலும் இல்லாத அந்த நாளில் தரைகள் எப்படி மாற்றப்படும்? செம்பு தரைகளாக மாற்றப்படும். சூரியன் வேற ஒரு மைல் தூரத்தில் ஒழுங்கு நிப்பாட்டப்படும். எப்படி இருக்கும் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை? இது வந்து கதையோ கற்பனையோ கிடையாது. நிச்சயமாக நாளைக்கு சத்தியமாக நடக்கக்கூடிய விஷயம். இன்னைக்கு நம்ம எல்லாத்தையும் கண்ணால பார்த்துக்கிட்டே இருக்கிறோம் நம்ம. இது நிச்சயமா அல்லாஹ் சொல்லக்கூடியது, அல்லாஹ்வுடைய தூதர் வர்ணிக்கக்கூடிய விஷயம், கண்டிப்பாக நடந்தே தீரும். இப்படி ஒரு நிலைமை நீங்க கற்பனை பண்ணுங்க. நீங்க கீழே செம்பு தரை, உங்களுக்கு வந்து வெப்பத்தையே வந்து அதிகமாக தாங்கி வெளியிடக்கூடிய ஒரு உலோகம் எது என்றால் செம்பு தான். வெப்பத்தை அதிகமாக இருக்கும், அதிகமாக வெப்பத்தை வெளியிடும். பூமி எல்லாம் செம்பு தரைகளாக மாற்றப்படும். சூரியன் வந்து 1 கிலோமீட்டர் தூரத்துல, 1 மைல் தூரத்துல கொண்டு நிப்பாட்டப்படக்கூடிய நேரத்துல மனுஷன் அவனுடைய பாவத்திற்கு ஏற்ப வேர்வை வலித்து கொண்டே இருக்கும். சில பேருடைய வேர்வை வந்து கரண்டை கால் வரைக்கும் இருக்கும், சில பேருடைய வேர்வை முழங்கால் வரைக்கும் இருக்கும், சில பேருடைய வேர்வை இடுப்பு வரைக்கும் இருக்கும், சில பேருடைய வேர்வை கழுத்து வரைக்கும் இருக்கும். வேர்வையிலேயே மூழ்கி திளைத்தவர்களாக அந்த நேரத்தில் இருந்து கொண்டு இருப்போம். இப்படியாப்பட்ட அந்த சந்தர்ப்பத்தில் வந்து அந்த கருணை மிக்க அந்த இறைவன், கண்ணியமிக்க அந்த இறைவன் என்ன செய்யறான்? ஒரு 7 வகையினருக்கு என்ன செய்யறான்? அரிசுக்கு கீழே நிழல் கொடுக்குறான். அரிசி என்றால் நம்ம மக்கள் என்ன வழங்கி வச்சிருக்காங்க? அரிசுன்னா பொதுவாக சிம்மாசனம் தான் இருக்கும். நம்ம ஆளுக்கு என்ன வச்சிருக்காங்க? இந்த மாதிரி மன்னர்கள் உட்காரக்கூடிய, இந்த மாதிரி ராஜாக்கள் உட்காரக்கூடிய இந்த மாதிரி ஒரு சீட்டு, ஒரு இருப்பிடம் அப்படின்னு நினைச்சிருக்கிறாங்க. ஆனா அரிசி என்பது அது கிடையாது. அரிசை பத்தி அல்லாஹ் எப்படி வர்ணிக்கிறான்? ஆயத்தில் குரிசில சொல்றானா இல்லையா? அல்லாஹ் லா இலாஹ இல்லாஹுல் ஹய்யுல் கய்யூம் வரக்கூடிய அந்த ஆயத்தில் குரிசில அது அரிசை பத்தி சொல்லும்போது அது வானம் பூமியை விட வியாபித்திருக்கக்கூடியது, பிரம்மாண்டமானது. அரிசி என்பது குர்சிவு சமாவாசி வல்லருள், அது வானம் பூமியை விட மிக விசாலமானது.
7 கூட்டத்தினருக்கு அல்லாஹ் கொடுக்குறான்டா. 7 பேருக்கு கொடுக்குறங்கிறது வேற. 7 கூட்டத்தை இந்தந்த அமல்களை செய்யக்கூடியவர், இந்தந்த காரியங்களை செய்யக்கூடிய 7 கூட்டத்தினருக்கு கொடுக்குறான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிருந்து நம்ம கடைசியில் மரணிக்கக்கூடிய அந்த மனிதன் அத்தனை பேருக்கெல்லாம் கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த உம்மத்துக்கு மட்டும் அந்த சிறப்பை ஏற்படுத்தியிருக்காங்க. அப்படி ஒரு நிலைமை ஏற்படுது. இதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அதுல முதலாவது யாருன்னா இமாமுன் ஆதில் அப்படின்னு சொல்றாங்க. நேர்மையாக நீதியாக நடந்த ஒரு அரசன். இது வந்து இந்த உலகம் படைக்கப்பட்ட காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் இனிமே அழியக்கூடிய வரைக்கும் எத்தனையோ ஆட்சியாளர்கள், நீதியாளர்கள், நேர்மையாளர்கள்லாம் வந்துட்டாங்க. இவர்களில் வந்து விரலை விட்டு எண்ணி போடலாம். நேர்மையா நடந்தது யாரு, நீதியா நடந்தது யாரு, மக்களுக்கு வந்து உண்மையிலேயே மக்களுடைய தேவைகளை நிறைவேற்றி மக்களுடைய உயிருக்கும் உத்தரவாதத்திற்கும் அவங்களுடைய உணவுக்கும் உடைக்கும் பொறுப்பேற்றுக் கொண்டு ஆட்சி செய்த நல்லாட்சியாளர்கள் யார் அப்படின்னு நம்ம தேர்ந்தெடுத்து பார்த்தோம்னா விரலை விட்டு எண்ணி போடலாம் இவர்கள் தான். இந்த மாதிரி இது சிரமம் ரொம்ப கஷ்டமானது. ஒரு பரிசு கொடுக்குறாங்க, அதை கூட ஈஸியாக கொடுக்க முடியாதானே. கஷ்டம் இல்லாமல் எந்த ஒரு பரிசும் கொடுக்கக்கூடாது. அந்த 50,000 வருஷம் அந்த சிரமமான அந்த ஒரு நாளில் வந்து மக்கள் வந்து விரண்டு ஓடிக்கொண்டு இருப்பார்கள் அங்கேயும் இங்கேயுமாக. எப்படியெல்லாம் இருக்கு அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை வர்ணிக்கும் போது எப்படியெல்லாம் வர்ணிக்கிறாங்கடா, நீங்கள் வந்து எழுப்பும் பொழுது ஆடை இல்லாமல் தான் நீங்கள் நிர்வாணமாகத்தான் எழுப்பப்படுவீர்கள். எப்படி பிறந்தீர்களோ, எப்படி அல்லாஹ் வந்து பூமியில உங்களை படைத்தானோ அப்படித்தான் நீங்கள் மறுமையில் எழுப்பப்படுவீர்கள். ஆண்களை சொல்றாங்க, விருத்த சேதனம் செய்யாதவர்களாகவும் செருப்பு அணியாதவர்களாகவும் உடை ஆடை அணியாதவர்களாகவும் இப்படித்தான் எழுப்பப்படுவீங்க. அப்ப ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க கேட்கறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரை, இப்படி எல்லாரும் அவங்க எழுப்பப்பட்டா சின்ன குழந்தையா எல்லாருக்கும் இருந்தா பிரச்சனை இல்லை, எல்லாருமே பிறக்கிற குழந்தையாவே இருந்தா பிரச்சனை இல்லை, எப்படி மரணிக்கிறானோ அப்படி எழுப்பப்படுவான். ஆனா எப்படி எழுப்பப்படுவான்? பிறக்கிற குழந்தை மாதிரி. இப்ப ஆயிஷா ரலியல்லாஹு கேட்கறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரை, இப்படி ஒரு நிலைமை அங்க ஏற்பட்டா வெக்கமா இருக்காதா? இது ஒருத்தர் ஒருத்தர் அவங்களுடைய மறைவிடங்களை பார்த்துக் கொள்ள மாட்டாங்களா அப்படிங்கும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஆயிஷாவே நீ என்ன கேள்வி கேட்கிற? அந்த நாள் எப்படியாப்பட்ட நாள்? பார்வைகள் நிலை குத்தி நிற்கக்கூடிய நாள். அவன் வந்து அவன் தனக்கு என்ன நடக்கும் என்று ஒண்ணுமே தெரியாத ஒரு நாள். அவனுக்கு என்ன நடக்கும், என்ன நடக்குதுங்க அப்படின்னு ஒண்ணுமே தெரியாது. கபர்ல இருந்து எழுப்புனவன கேட்பான், இந்த தூக்கத்துல இருந்து எழுப்புன அதிர்ச்சியில அப்படியே உளரக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டுரும். நிலை குத்தி இருக்கக்கூடிய நாள். அந்த நாளை பார்த்துட்டு மனுஷன் வந்து இதெல்லாம அவனுக்கு யாபத்துல வரேன், இந்த மர்ம, இந்த ஆண் உறுப்பு, பெண் உறுப்பு, இந்த மாதிரி பாலியல் இதெல்லாம் அவனுடைய யாபத்துல வரும் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு நிலைமை. அப்படி ஒரு கடுமையான ஒரு கொடுமையான ஒரு அந்த நாள் 50,000 வருஷத்துக்கு சமமான நாள்ல இந்த நீதியான அரசன் இருக்கானா இல்லையா, அவனுக்கு அல்லாஹ் தன்னுடைய அரசுக்கு கீழே நிழல் கொடுக்குறான். இப்ப நம்ம வரலாற்றை நம்ம பார்த்த வரைக்கும் இதெல்லாம் யாரெல்லாம் இருக்கிறாங்க? நபிகள் நாயகம் நபிமார்கள் நல்லா நபிமார்களாக இருந்தால் அவங்க நல்லா ஆட்சி புரிந்தாங்க. அவங்க வந்து மக்களுக்கு எந்த விதமான அநியாயம் இல்லாமல் அவர்களுக்கு நேர்மையாகவும் அவர்களை ஒட்டி இருக்கக்கூடிய பிற மதத்தை பிற சமுதாயத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு நீதியாகவும் இப்படியெல்லாம் யார் வழங்கியிருக்கிறார்? நபிமார்கள் ஆட்சி நல்லாட்சி வழங்கியிருக்கிறாங்க. அவர்களை ஒட்டி வந்த வாழ்க்கையில நம்ம பார்த்தோம்னா அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்க வந்து நேர்மையான நீதியான ஒரு ஆட்சியை வழங்கினாங்க. யாருக்கும் எந்த விதமான சாதகம் பாதகமும் இன்றி ஒரு சூப்பரான ஒரு அழகான ஒரு ஆட்சியை வழங்கினாங்க குறைந்த காலத்துல, ஒரு 2 வருஷ காலத்துல.
அதுக்கப்புறம் உமர் ரலியல்லாஹு அவங்க என்ன செஞ்சாங்க, அவங்களும் ஒரு நேர்மையான ஒரு நல்லாட்சியை வழங்கினாங்க. இஸ்லாம் வளர்வதற்கும் மற்ற மதத்தவர்கள் இஸ்லாத்தை நோக்கி வருவதற்கும் அவர்கள் ரொம்ப பெரிய ஒரு காரணமாக இருந்தாங்க. அந்த 4 ஹலிஃபாக்களை எடுத்துக்கொள்ளலாம். இவங்க என்ன செஞ்சாங்க, அவங்க மக்களுக்கு மத்தியில் ஒரு நேர்மையான சில சில குழப்பங்கள் அது எல்லா இடத்துலையும் வரக்கூடியது, அந்த மாதிரி வந்தாலும் நேர்மையாக நீதியாக வழங்கினாங்க. இதை வந்து யாரெல்லாம் சொல்றாண்டா, நம்ம அந்த மைக்கேல் ஹெச் ஹார்ட்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு வரலாற்று பேரறிஞர் பேராசிரியர் அவர் என்ன சொல்றாருண்டா, இந்த உலகத்தையே தலைகீழாக புரட்டி போட்டார் ஒரு சிறந்த மனிதர்கள், அதாவது மக்கள் மத்தியில தாக்கத்தை ஒரு ஈர்ப்பை ஏற்படுத்திய மனிதர்கள் அப்படின்னு ஒரு பட்டியலை தேர்ந்தெடுக்கிறாரு. அதுல வந்து ஒரு 1000 பேரை செலக்ட் பண்ணி அதுல ஒரு 100 பேரை தேர்ந்தெடுக்கிறாரு. அந்த 100 பேர்ல முதல் இடத்துக்கு ரசூலுல்லாஹ் கொடுக்குறாரு. முதல் அவர் ஒரு கிறிஸ்டினாக இருந்தும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இயேசுநாதரை பின்பற்றக்கூடியவராக இருந்தும் அவர் யாருக்கு முதல் இடத்தை கொடுக்குறாரு? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு முதல் இடத்தை கொடுக்குறாரு. கொடுத்துட்டு அவர் அதுக்கு உண்டான காரணம் ரீசனையும் சொல்றாரு. சரி, அது நம்ம நபியை கரெக்டாக செஞ்சாங்க, அல்லாஹ்வுடைய வஹீயின் அடிப்படையில் வந்துடும் நம்ம சொல்லிடுவோம். ஆனா 52வது இடத்தை யாரு கொடுக்குறாங்கன்னா உமர் ரலியல்லாஹு அவங்களுக்கு கொடுக்குறாங்க. இவர் வந்து இந்த இஸ்லாம் வளர்வதற்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு காரணமாக இருந்தார். இவர் 10 வருட கால ஆட்சியில் ரொம்ப நீதியாகவும் நேர்மையாகவும் இஸ்லாம் ரொம்ப வேகமாக பரவுவதற்கு ஒரு காரணமாக இருந்தார் என்றெல்லாம் சிலாயித்து சொல்லக்கூடிய அளவுக்கு என்ன செஞ்சாங்க, ஒரு சூப்பரான ஒரு ஆட்சியை உமர் ரலியல்லாஹு அவங்க வழங்கினாங்க. அதுக்கப்புறம் அந்த ஹலிஃபாக்களை 4 ஹலிஃபாக்களை விட்டுட்டு நம்ம யாரை எடுத்து பார்த்தோமாங்க, உமர் இப்னு அப்துல் அசீஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆட்சியாளர் என்ன செஞ்சாங்க, அவங்களும் ரொம்ப குறைந்த வருஷம் தான் ஆட்சி செஞ்சாங்க. அவங்க வந்து அவங்களும் ஒரு நேர்மையான ஒரு அழகான ஒரு ஆட்சியை வழங்கினாங்க. அப்புறம் அதுக்கு இடையில வந்தவங்களுடைய ஆட்சிகள்லாம் மருவான் இந்த மாதிரி ஆட்களுடைய ஆட்சிகள்லாம் அவ்வளவு ஒன்று சொல்லிக்கிற அளவுக்கு கிடையாது. இஸ்லாத்தை வளர்ப்பதற்கு அவங்க அவங்களே அடிச்சுக்கிட்டு வெட்டிக்கிட்டு முத்திக்கிட்டு இப்படித்தான் எல்லா ஆட்சியாளர்கள் மாதிரி தான் அவங்களும் போய்கிட்டு இருந்துச்சு. மக்களை வந்து ரொம்ப துன்புறுத்தக்கூடியவர்களாக இருந்தாங்க. ஆனால் அந்த உமர் இப்னு அப்துல் அசீஸ் என்று சொல்லக்கூடிய அவர் என்ன செஞ்சாரு, அவரும் ஒரு அழகான ஒரு ஆட்சியை வழங்கினாங்க. வரலாற்றுல வந்து உமரைன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு, இரண்டாவது உமர் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு அழகான ஒரு ஆட்சியை வழங்கினார். இப்ப அல்லாஹ் அந்த நீதியான அரசனுக்கு அல்லாஹ் கொடுக்குறான். இது ஒரு வகை. நம்ம வந்து என்ன செய்யும், நம்ம அல்லாஹ் வந்து கருணையாளன், அவன் அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையவனா இருக்கிறான். இப்ப இந்த நேரத்தில் எல்லாரும் ஆட்சியாளராக இருக்க முடியாதானே. ஆட்சியாளர்னா சில பேர் வருவாங்க. ஆனா ஆட்சியாளருடைய முக்கியமான கடமை என்ன? மனிதருடைய உயிருக்கும் உடமைக்கும் பாதுகாப்பு அளிப்பது, நீதி வழங்குவதாக இருந்தால் நேர்மையாக வழங்குவது, இது கான்செப்ட். இப்ப இந்த அடிப்படையில் நீங்க உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு பிரச்சனைகள்ல உங்களை சார்ந்திருக்கக்கூடிய மக்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் நடந்தால் கூட அல்லாஹ் நாடினா, இது ஹதீஸ்ல வரக்கூடிய வாசகங்கள் செய்திகள் கிடையாது. அல்லாஹ் அளவற்ற அருளாளனா இருக்கிறான், நிகரற்ற அன்புடையவனா இருக்கிற காரணத்தினால் அல்லாஹ் நாடினா என்ன செய்யலாம், நீங்கள் ஒருவருக்கு நீதி வழங்குவதாக இருந்தால், நீங்கள் ஒருவருக்கு பிரச்சனை தீர்த்து வைப்பதாக இருந்தால், நம்மளுக்கு வேண்டியவன் வேண்டப்படாதவன், நம்மளை நெருங்கியவன் நெருங்காதவன், அந்நிய மதத்துக்காரன் நம்ம மதத்துக்காரன், இப்படியெல்லாம் பார்க்காமல் நேர்மையாகவும் நீதியாகவும் நீங்கள் வழங்கினால், நீதி வழங்கினால் அல்லாஹ் நாடுனா அங்க ஒன்றும் சேர்த்துக்குருவான். இப்படி ஒரு நிலைமை இருக்குது. ஏன்னா நீதியை பத்தி இஸ்லாம் ரொம்ப தெளிவா சொல்லுது. உங்களுடைய பெற்றோர்களுக்கு பாதகமாக இருந்தாலும், உங்கள் சொந்த பந்தம், குடும்பத்தாரர், நெருங்கிய உறவினர் யாருக்கு பாதகமாக இருந்தாலும் நீதியை நிலைநாட்டுங்கள் அப்படிங்கிற விஷயத்துல இஸ்லாம் ரொம்ப தெளிவா இருக்குது. இதை பத்தி அவங்களுடைய வரலாறுலாம் விரிவா பேசிக்கிட்டு போறதுல நேரம் இல்லை. இது நேர்மையாக நீதியாக நடக்கக்கூடிய ஒரு ஆட்சி தலைவர், அவருக்கு என்ன இருக்குது, அப்படி ஒரு நிலைமையை அல்லாஹ் அரசுக்கு கீழே அப்படி கண்ணியமான முறையில் ஏசுட்டு உங்களை கூப்பிட்டு விசாரிக்கிற மாதிரி அவங்களுக்கு விசாரணை இருக்கு. அப்படி ஏசுட்டு உங்களை கூப்பிட்டு அவர் அழகான முறையில் அமர வச்சு அழகா அந்த 50,000 வருஷத்தினுடைய வெயில் அவருக்கு கிடைக்காம அப்படியே ஒரு நிம்மதியா ஒரு சொகுசா, அதுவே தனி ஒரு நிம்மதி தானே. இப்போ வந்து நரகத்துக்கு போறவங்களா இருந்தாலும் நரகத்துக்கு போக முன்னாடி இந்த 50,000 வருஷமா பெரிய அதாபா இருக்கும். சாதாரணமாக பார்த்தோம்னாங்க அதுவே பெரிய அதாபா இருக்கும். அப்படியெல்லாம் ஒரு அதாப் இல்லாம அல்லாஹ் என்ன செஞ்சிடறான், அப்படி ஒரு நிலைமையை ஏற்படுத்தலாம். அதுல நம்மளை ஆக்கி வைக்கிறதுக்கு உண்டான வழிமுறைகள் இல்லை என்றாலும் நீங்க என்ன செய்யலாம், நேர்மையாக நீதியாக மக்கள் மத்தியில் நடந்தால் அதுக்கு உண்டான சான்ஸை வாய்ப்பை அல்லாஹ் தந்தாலும் தரலாம். அடுத்து யார் அப்படின்றா அல்லாஹ்வின் வணக்கத்திலேயே ஊறி திளைத்த இளைஞன். சாபுன் நசபி.